அடுத்து இரண்டாவது பரிசாக திருக்கடைக்காடு SPR Periyasamy அம்பலம் பொய்யாநல்லூர் RYS Abdul Kader. Thirukkadaikadu. இங்க என்னடா உன்னை யாருமே கவனிக்க மாட்டேங்கிறாங்க.
அடுத்து மருங்கூர் நாச்சி ஹபீப் முகமது பரிசு கொடுக்கிறோம்.
யாருக்கு பாடுத்திருக்க? நாச்சியார்.
அடுத்து விளானூர் வைத்தியலிங்கம் சேர்வை சிலாக்கணி காளியம்மன். சீக்கிரம் வாங்க. வேல்வரை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அவர்கள் வாங்க. அரிமளம் ரெண்டு நிலை வாங்க.
இங்க பாருங்கண்ணே.
திருப்புணவாசல் சுப்பையா கோனார் இருக்கீங்களா? திருப்புணவாசல்
அண்ணே வாங்கண்ணே, எடுத்துக்கங்கண்ணே, போங்கண்ணே.
கொண்டா கொண்டா பெரிய மாடு கொண்டா வாங்கம்மா. எம்எல்ஏ இந்த மாடு பிடிக்கிறீங்க. ஒரு
இங்கிட்டு பாருங்க தம்பி.
அங்க வீடியோ பார்த்து எடுத்துக்க.
துண்டு மாலையில வாங்கி கட்டுங்க எல்லாரும் வாங்க.
பிளானர் வாங்கிக்கிறியா? ஆமா, இன்னும் ஒரு செட் வைக்கணுமே. அந்த வச்ச பாருங்க, அங்க பாருங்க. பிளானர் வாங்கிட்டேன், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஓகேண்ணே.
அப்பு ஓகே, ஒன் டியூட்டி முடிஞ்சிச்சு. இப்போ கவர் எங்க போயிட்டாளா?
Karthigeyan Ambalam, MRP Maruthupandiyan Ambalam, MR Sundarapandian Ambalam அவர்களுக்கு நன்றி.
இன்னொரு துண்டு கொடுங்கப்பா, அவங்கள போடுங்கப்பா. எஸ்பி பண்ணதுக்கு
எங்கப்பா ஆளுகளை போட்டு விடுங்க. எங்க
வேல்வரை அஜித் ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை. அப்படியே சேர்ந்தாப்புல வாங்க.
அண்ணா இங்கிட்டு திரும்பி நின்னுங்கண்ணே.
நீங்க வாங்க. எஸ்பி பட்டணம் SMH Umar, Velvarai Ajith பெரிய குளத்தூர், ஆலம்பாடி காளி, ஐந்து வேம்பு காளியம்மன் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் வழங்கப்படுகிற சுழற்கோப்பை
அண்ணா இங்கிட்டு திரும்பி. ஆ ஓகேண்ணே.
வாங்கிக்கங்க. இது இன்னொன்று நல்லா கீழே நல்லா தள்ளி நில்லுங்க, இறங்கி வீடியோ கவர் பண்ற மாதிரி அவரையும் கவர் பண்ண முடியல. சிறப்பு பரிசு வழங்குகிற ஆலத்தூர் எம் சுதர்சன் பி அவர்களுக்கு நன்றி. கையில கொடுத்துருங்க, நீங்க தெளிக்கங்க. நீங்க கொடுக்குற மாதிரி நீங்க இங்கிட்டு வாங்க, வீடியோ கவர் பண்ற மாதிரி.
ம் ஓகேண்ணே.
அடுத்து இரண்டாவது பரிசினை
முருகன் நீங்கள் போறீங்களா? எங்க முருகன்?
ஐயப்பனுக்கு போல அண்ணன் வாங்கிக்கிறாங்களா?
சரி,
ரைட், ரெண்டு பேரும் துண்டா போடுங்க.
துண்டு போடுங்க.
ரெண்டு துண்டை போடுங்க. ரெண்டு துண்டை உள்ள
ஆ, இன்னொரு ஆள் யாரும் போத்துங்க, இன்னொரு துண்டு போட, அவங்களுக்கு போத்துங்கப்பா, அவங்களுக்கு போத்துங்க.
இன்னொரு துண்டு கொடுங்க. அந்த நிக்கிற அண்ணனுக்கு போடுங்க. ஐயனுக்கு ஒரு அவர் வாங்கிக்கிறாப்லையா?
அதனை பெருமையோடு மாநிலங்களவை எஸ் எம் முகமது சுப்ரான் எம்எல்ஏ காடு பவித்ரா.
கொஞ்சம் லேட் ஆகும்.
ம், சரி சரி,
மாட்டுக்காரர்களுக்கு போடுங்க. இப்ப
போத்துங்க. எங்கேயும் ஆளுகளாம் இல்லையா? ஒருத்தர் விட அங்கிட்டு போ, வாங்கயா, வந்து போத்துங்கய்யா, வாங்க அங்கிட்டு.
ஒரு ஆள் துண்டு எடுத்து கையில வச்சுக்கிட்டு நில்லுங்க. ஒரு 10 துண்டை கோப்பையை கொடுங்க.
அதான் என்னமோ அங்கே வெளியில நின்றுட்டு இருக்காப்புல. அப்பதான் எல்லாம் வந்து வெளியில பார்த்துட்டு வந்து வாங்கயா.
இளைஞர்கள் வாங்க. 5 காளியம்மன் ஆலய இளைஞர்கள் வந்து கோப்பையை கொடுங்க.
ஏ வாப்பா வாப்பா.
5 இளைஞர்களை மாறி மாறி கொடுங்கப்பா. ஒரே ஆளு கொடுக்காம ஒரு 5 பேர் கொடுத்தவங்க, அடுத்து கொடுத்தவங்க மாறி மாறி கொடுங்க. எல்லாரும் கவர் பண்ற மாதிரி
வாங்க வாங்க எல்லாம் வாங்க.
ஆ ஓகேண்ணே.
போடுவோம். இளைஞர்களுக்கு துண்டு போடுவோம். ஆமா, ஹாட் பாக்ஸ் கொண்டாங்க. ஹாட் பாக்ஸ் வாங்க வாங்க. சுந்தர், அடைமொழி ஆரம்பம்.
துண்டு போத்துங்க.
ஆ ஓகேண்ணே.
அடுத்து கொடி பரிசு. எது சொன்னாலும் முழிக்கிறீங்க. வாங்கி டக்கு 2 பேரும் கொடுக்கறதுக்கு.
ஒரு துண்டு போத்தீங்க
அவளுக்கு துண்டை போடுங்க. அவ்வளோதான். அப்படியே உட்கார போடுங்க. ஓகே,
ரைட், வாங்க. அடுத்து மூணு இதானப்ப மூணாவது தட்டில் வச்சு தர்றேன்.
இங்கே
போடுங்க, ஐயாக்கு போடுங்க. இந்தாங்கண்ணே, நீங்களே போடுங்க உங்க கையால.
போட போகிறேன். அவ்வளோதான்.
அங்கே அண்ணனுக்கு பின்னாடி அண்ணனுக்கு ஒரு துண்டை போடுங்க. முன்னாடி வாணே, போடுங்க. அப்படி இன்னொரு துண்டு கொண்டாப்பா.
கேமரா இங்கே இருக்கு பார்த்துக்க.
இங்கே உங்களுக்கு போடுங்க. மாட்டுக்காரர்களுக்கு திரும்புங்க. போடுங்க. சுப்பையனுக்கு போடுங்க. யாருக்கு வேணாலும் போடுங்க. இந்தாங்க, 3 பேர் சேர்ந்து தட்ட முடியும். அண்ணன் நீங்க வந்துருக்கப்பா அங்கிட்டு. வாங்க அண்ணன், உள்ள போங்க.
அண்ணா இங்கே பாருங்க.
இங்க பாருங்க. அப்படியே
போஸ் கொஞ்சம் போஸ் விடுங்க.
போஸ் கொடுக்கறதுக்கு என்ன படத்துல நிக்கிறா அவங்க?
ஆ ஓகேண்ணே.
போஸ் கொடுங்க. கோப்பையை கொண்டாங்கப்பா. மூணாவது கோப்பையா அப்பா.
நான்
இந்தாங்கப்பா தாம்பளத்தை
தம்பி, இந்த துண்டை வச்சுக்கிறதா தம்பி, தம்பி இந்த துண்டை
பிரச்சனை பண்ண. டேய் ஏய் போடா போய் இருந்துடா.
ஆ ஓகேண்ணே.
ஒரு ஹாட் பாக்ஸ் எடுங்க. எங்க சுதர்சன் வாங்க.
அம்மோ
ஆ ஓகேண்ணே.
ரைட்டு, கோப்பை வாங்கி ஹாட் பாக்ஸ் கொண்டாங்கப்பா.
சொல்லிருங்கய்யா.
ரைட் ஓகே.
இப்போ போடுறதா இருக்கு. ஏன்னா துண்டோட போய்
முத துண்டு யாருக்கு போடுற?
சண்முகத்துக்கு
சண்முகனுக்கு யாரு?
நான் தான் வாங்கி இந்த வர வர இந்த வர.
நீங்கள் போங்க போங்க போங்க, நான் பார்த்துக்கிறேன். நான் கையில் தான் இருக்கு, பார்த்துக்கிறேன்.
சமூகம்
சண்முகம், ராஜேந்திரன், பாண்டிச்சேரி
இங்கிட்டு இங்கிட்டு வந்து நின்னுங்க. அவங்க பரிசு வாங்க இங்கிட்டு நின்னுங்க. அப்படியே நின்னுங்க.
சண்முகனுக்கு போல யாருக்கு போடுறியா? அண்ணனுக்கு போடுங்கப்பா. அடுத்த துண்டு. ரைட்டு, அடுத்த துண்டை கொடுங்க. இந்தாங்கண்ணே. ஏன்னு போட வேண்டிய. அடுத்து வந்து யாருக்கு? ராஜேந்திரனுக்கு யார் வாங்குறா? இங்க போடுங்க. அடுத்து பாண்டிச்செல்வம் பிரதர்ஸுக்கு யார் வாங்குறா?
அதான்.
போடுங்க. துண்டை கொண்டாங்க.
ஒவ்வொரு ஆள்
இன்னொன்று போடுங்கப்பா, இன்னொன்று போடுங்கப்பா. ரெண்டு பேருக்கும் ஆள் ஒண்ணா போடுங்கப்பா. அண்ணே அந்த துண்டை அண்ணே மேல போடு. உனக்கு ஒரு துண்டை போடு.
ஓ
ரைட்டு. அடுத்து ஏ பாலாஜி சித்திக்கு.
ஏப்பா ரெண்டு பேரும்
ஒரு பேர் பாலாஜி, ஒரு பேர் சித்திக்கா? போடு ரெண்டு பேருக்கும்.
ஆமாம்,
போட்டு ரெண்டு பேருக்கும். அதெல்லாம் குறைய இருக்கக்கூடாது. இன்னும் ஆளுக்கு ஒரு துண்டு போடு. அண்ணே ஒண்ணு ஒன்னா போடுனே, ஒண்ணு ஒன்னா போடு, அப்புறம் குறையெல்லாம் இருக்கக்கூடாது.
ஆளு ஒவ்வொரு ஆள் போடியா, ஒரே பேர் போடாச்சுல,
அப்படி போடு சொல்றேன். இப்ப கொண்டாங்க தாம்பழத்தை. ஐயா எல்லாரும் சேர்ந்து வாங்கடா. அப்போ தலைவர் சிங்கா ப்ரோ உள்ள வாங்க.
ரெடியாக செட் பண்ணிக்க.
அதனை பெருமையோடு பெறுவது வைரிவயல் ஸ்ரீ வீரமுனி ஆண்டவர் நாட்டாண்டி சூர்யா பிரதர்ஸ்.
இப்போ அவங்க மூணு பேருக்கும் போடணும் சார்.
எடுத்துங்க.
இப்போ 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 கொண்டா, இப்போ எடுங்க. தாம்பழத்தை எடுத்துட்டீங்களா? கொண்டாங்க தாம்பழத்தை. இதை பிடிங்க அண்ணே, போடுங்க.
அவ்வளோ அப்படியே ஆப்ஷன்
இந்த போடு போடுங்க. நம்ம யாரு வேணாலும் போடுங்க, போடுங்க. ஹாட் பாக்ஸ் எடுங்கய்யா. ஓப்பன் கொடுக்கலையோ? அந்த கோப்பையை வாங்க. ஓடியாங்க இளைஞர்கள்.
இளைஞர்கள் புரிஞ்சா
ஓ எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க. அதெல்லாம் கவர் ஆகும். ஹாட் பாக்ஸ் கொண்டாங்க.
ஆ ஓகேண்ணே.
சுதர்சன் பி வாங்க. இந்த வர்றாரு, அவர் இருக்காரு கொடுக்குற சுதர்சன் இருக்கா. இங்க பாருங்க சந்தோஷ் சார்.
அண்ணா இங்கே பாருங்கண்ணே.
இங்கே பாரு.
ஓகே.
ஓகே போட்டு பெரிய மாட்டு டீம்.
முடிஞ்சுச்சு.
இளைஞர் மன்றம் கிராமத்தில்
கடைசியில என்ன நான் இல்லையா அந்த கூட்டத்துல?
இரண்டு சுற்றுலையும் முதல் பரிசு பெற்ற மாட்டில் பொருளாளர், இணை செயலாளர், துணை செயலாளர் துண்டுகளை போடுங்க.
போடுங்க.
தாங்க தாங்கன்னு தாங்கன்னு போட மாட்டேங்கிறாரு. போடுங்க ஒரு 4-5 பேருக்கு எல்லாருக்கும்.
போய்
ஐயா ஒண்ணு நீங்க போடுங்கப்பா, ஒரு பக்கம் போடுங்கப்பா எல்லாருக்கும்.
போடு, இன்னும் போய் இந்த ரெண்டு இருக்கு.
ஒரு 5 துண்டு இருந்தாலும் போடுங்கப்பா எல்லாருக்கும், சந்தோஷமா இருக்கணும்.
யார் போட்டு
போடுங்க பிள்ளைக்கு,
ஆமா உட்கார படாதே.
போடுங்க. ஒண்ணு ஒண்ணா கூட போடுங்கப்பா, ஒண்ணும் தப்பு இல்ல.
ஒவ்வொன்றா போடுங்க.
ஒண்ணு ஒண்ணா போடுங்கப்பா, போடுங்க ஒண்ணு ஒண்ணா. உங்க அண்ணனுக்கு ஒண்ணு ஒண்ணுமா
கோச்சுக்கிறான் போடுங்கப்பா.
துண்டு எடுக்கிறாங்க.
போடுப்பா போடுப்பா, யாரும் குறையும். அட துண்டை கீழே இறக்கி போடுறேன், என் தலையில போடுவோம்.
உட்கார விடுங்க.
துண்டு துண்டு
இன்னும் ரெண்டு துண்டு எடுங்க. கோவில் ஓகே.
கோவிலுக்கு போட்டாச்சா?
விரினே விரினே விரிச்சினா தானே வேலைக்காகும். அவர் விரிச்சு விரிச்சு போட முடியாது. அந்த ஒரு துண்டை அங்கே போட்டுருங்க, அண்ணனுக்கு போடுங்க.
ஐயா
போடு சும்மா அப்படி கழுத்துல. அப்படியே அண்ணே, நீங்க எல்லாம் அப்படியே ஒரு சைடா அப்படி போங்க, அப்படி போங்க, அப்படி போங்க, அப்படியே இல்லைங்க.
இங்க ஒரு இளைஞர்
அப்படியே மாட்டுக்கார போங்க. பரிசு ஒன்னா இருக்கு, ரெண்டு பேரும் பிரிச்சுக்கணும். எல்லாரையும் கவர் பண்ணிடுப்பா.
ஓகே.
கவர் எடுத்துங்க, யாராவது ஒரு ஆள் எடுத்துங்க, அப்புறம் பிரிச்சுக்கலாம். அப்பா கூட எடுத்துக்கணும். தட்டை கொண்டு வாங்க. இந்த ஆனந்தனே போடு உங்க கையாலே போடு, போட்டு யார் எடுக்கிறா யாரும் எடுங்க.
போன வருஷம் வேலை பிரச்சனை. ஏ அப்படியே துண்டை கழுத்தில் போட்டுங்கப்பா. அடுத்து கப்புக்கு பிரைஸ் கப்பு சொல்லுங்க.
ஆர்சி இந்த இருக்கு, பிஎஸ்ஆருக்கு கோப்பை, கோப்பையை கொண்டாங்க. வாங்க இளைஞர்கள், 5 பேர் காளியம்மன் இளைஞர்கள் சேர்ந்து கொடுங்க. இங்க நீங்களே பிடிச்சிக்கிட்டா மாட்டுக்காரர் எப்படி வருவார் உள்ள? இப்படி திருப்புங்க.
திருப்பி இங்கே இங்கே பாரியா.
6 வருஷமா பந்தயம் நடத்துற இன்னும் அந்த தெளிவுக்கு வரல யாரும், இன்னும் வரல.
தூக்கி முடியா அதே பத்தி வரல.
ஆ ஓகே.
ஒரே ஆள் தேவை.
இன்னமும் பத்தல. ஹாட் பாக்ஸ் ரெண்டு எடுங்க. இல்லைங்கப்பா, ஹாட் பாக்ஸ்
அவர் துண்டை
நீங்க சுதர்சன் கையில கொடுக்கணும், சுதர்சன் தான் கொடுக்கணும். அவர் தான் கொடுக்கணும், அவர் தானே ஸ்பான்சரு.
மாட்டுக்கு துண்டு கொடுக்குறியா?
ஓகே.
இந்த போட்டு
நீங்க வச்சுக்க, ஏன் அங்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிற? போடையில போடலாம்.
ஆனந்தனே, நாங்க தான் ஊர் பூரா சுத்தி வந்தவங்க. ரைட்,
அது
இந்த வாரம் அடுத்து எஸ் கணேசன் அண்ணன், அண்ணனுக்கு போடுங்க, கணேசன் அண்ணனுக்கு போடுங்க. அடுத்து எஸ் முருகானந்தம், இந்த பையன் தம்பிக்கா போடுங்க.
சதாம்.
நீ வாங்க
முருகானந்தத்துக்கு யார் துண்டு வாங்குறா? தம்பிக்கு. ரைட். அடுத்து ஏ சதாசிவத்துக்கு யார் வாங்குறது? Right, okay. CM Anandraj
இந்தா.
அப்படி இருந்து 4 தானே போதும், ஒரு துண்டு போடணுமே.
இந்தா ஊழ போடுங்க.
நாலு தான் கரெக்டா இருக்கே.
5.
நீ வாப்பா அங்கிட்டு.
நீ போப்பா நீ.
எஸ் கணேசன், எஸ் முருகானந்தம் 2, சதாசிவம் 3, ஐயா அண்ணாதுரை 4, ஆனஸ்ராஜோட 5 பேர்.
ஓகே ஓகே, எல்லாம் ஓகே.
5 பேர். தட்டப்பாவு கையில கொடுங்க. வைத்திலிங்கம் சேர்வை சிலாத்தனி காளியம்மா.
இந்தாப்பா.
ரெண்டு பேர் போயிடுச்சு. அவங்க அண்ணன் இருக்காங்க, அந்த வரட்டும் சேர்ந்தாப்புல வாங்க.
ஆமாம், அந்த பிரைஸ்
அண்ணே, இருப்பா வரேன். கையில வச்சுக்க. இந்த
ஆ எடுத்துக்கண்ணே,
நீங்க பரிசு வாங்குங்க.
இன்னொரு துண்டு
எடுத்துக்கண்ணே.
இந்த அண்ணனை பார்த்து
ஒண்ணு இங்க ஒண்ணு,
இன்னொரு துண்டு கொடுங்கப்பா.
ரெண்டு மாட்டுக்காரர்களுக்கும் போடுங்க.
ஏய், ஆளாலும் போட்டாங்கடா.
அங்க விளானூரார ஓடக்கூடாது. யார் எடுக்கிறா?
பாட போட்டோ எடுக்காத ஆளை வாங்கப்பா.
சரி.
போட்டோ எடுக்காத ஆளை வாங்க. யார் எடுக்க பார்த்தீங்களா?
நான் சின்ன பிள்ளை இல்ல, நான் தட்டை பிடிங்க.
எங்க தருமா எங்க? அவர் கூப்பிடு. தருமானம் வரவே இல்லை.
எஸ்பிஆருக்கு கோப்பை.
அவர் கூப்பிடுங்க.
வாங்க.
அண்ணா அப்படிங்க பாருங்கண்ணே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா
ஓகே. ஆ வாங்கிங்கண்ணே.
இங்க இங்க போடுங்க. சுப்பிரமணியனுக்கு போடுங்க முதல்ல. அடுத்து எம் கருப்பையா இருக்காங்களா? அண்ணனுக்கு போடுங்க. அடுத்து எம் ஆறுமுகம், ஆறுமுகனுக்கு போடுங்க. ஏ பழனிமுத்து இந்தா நிக்கிறாப்ல பின்னாடி. தர்றேன் தர்றேன் தர்றேன், கொடி போய் தருவேன். பழனிமுத்து போடுங்க. அடுத்து ஏ கார்த்தி, கார்த்தி அண்ணனுக்கு போடுங்க. கே அஜய் ஆள் இல்லையா? சரி, அந்த அண்ணன்டே கொடுத்துருங்க, அந்த துண்டை ஒப்படைச்சிருங்க. ரைட்டு. அடுத்து ஜி விஜய், ஜி ரகுபதி. முதல் சுற்றுல அனுசரணை போட்டியில் KLK Sadiq Basha மாட்டு. ரெண்டு துண்டு வச்சுக்கோங்க.
ஓகே தானே?
ஓகேண்ணே, எடுத்துக்கங்க.
கவர் எடுத்துக்கங்கப்பா, அப்படியே நில்லுங்க. கோப்பைக்கு போய் சொல்லிட்டாரு. எடுங்க ரெண்டு மாட்டுக்காரர்களே.
இருங்க, கப்பு வேணும், கப்பு இருக்குல்ல. அப்படியே ஒண்ணா அப்பா ஒண்ணா
இருக்கு வேல்வரை. சரி, கோப்பை சேர்ந்து வாங்கிக்கோங்க.
எல்லாம் போக சொல்லுங்க.
ரெண்டு ஹாட் பாக்ஸ் எடுத்து ரெடியா இருக்கட்டும். சுதர்சன் வாங்க.
ஓகே.
ஆ ஓகே.
பாக்ஸ் ரெண்டு கொடுத்தனே, இல்லை எத்தனை இருங்க பார்த்துருவோம். கொடுங்க, நீங்க ஒன்று வாங்கப்பா, ஆளுக்கு ஒன்று வாங்க. இங்கே ஒன்று, நீங்கள் ஒன்று வாங்க. இன்னும் எத்தனை இருக்கு பாக்ஸு?
ஆ ஓகே.
ரெண்டு இல்லை கூட. அப்புறம் ஹாட் பாக்ஸ் கேட்குறது இல்லையா நீங்க?
ஆ ஓகேண்ணே.
இங்கே ஒன்று கொடுத்துருங்க. ரைட்.
ம்
இந்த தரேன். தரேன், இங்கே இருக்கு, நல்லா வச்சுருக்கேன். வண்டியில அண்ணங்களை வச்சுங்க. ரெண்டு துண்டு எடுத்து இந்த ரெண்டு பேரும் போட்டுருங்க. பரிசு கொடுங்கண்ணே, அப்படியே சரிங்க.
ஓகேண்ணே, எடுத்துங்க.
நில்லுங்கண்ணே. அப்படியே என்ன கோப்பம் இருக்கு, ஹாட் பாக்ஸ் இருக்கு, சீட்டை யாராவது எடுங்க.
ஆட்பாக்ஸ் எடு ரெண்டு.
நாச்சியார் திருப்பணம் சார், அதுக்குங்க. நாச்சியார் கோப்பை கொடுங்க. அண்ணே கொடுத்துட்டேன். நான் அண்ணே வாங்கி வச்சிருக்காப்புல, வாங்கிட்டாப்புல. ரெண்டு பாக்ஸ் அங்கே ஒன்று கொடுங்க, இங்கே ஒன்று கொடுங்க.
வாங்கிட்டியா? சரி சரி.
கோப்பை கொடுக்குறாங்களா? கோப்பை வாங்குங்கய்யா.
முடிங்க, எல்லாம் முடிங்க.
தூக்கி பிடி, தூக்கி பிடி. கை மறைக்க எழுத்த.
ஆ ஓகே ஓகே.
ரைட்டு.
ஆமா, துண்டு போடுங்க.
அண்ணா, இந்த பரிசு கொடுக்குறவா?
துண்டு போதுங்க. துண்டு.
நீங்க உங்க சார்ஜில் கொடுக்கணும். நீங்க ராஜமணிக்கு ரெண்டை கொடுக்கணும்.
ஆ கைத்துடப்பா.
கொடி அன்பளிப்பளித்திருக்கிற பாலு பூசாரி தாளனூர் குடும்பத்தார்கள் யார் இருக்கா?
ஆ
போடுங்க சிங்கத்துக்கு. அடுத்து ஒளி ஒளி அமைப்பு நந்தினி ஆடியோஸ் நிறுவனத்தார் யார் இருக்கா? அடுத்து வாகனம் அன்பளிப்பளித்திருக்கிற மீமி செல்வி டிராக்டர் அன்பளிப்பளித்திருக்கிற ஆர் முனீஸ்வரன் வேல்வரை. வாங்க, போடுங்க போடுங்க.
அப்பா கொடுங்க, இங்கே கொடுங்க.
கொண்டாங்க.
துண்டை இந்த அப்பாட்ட கொடுத்துருங்கடா.
துண்டு
எங்க துண்டு?
கொடுங்க, இங்கே கொடுங்க.
நான் போத்திட்டு இருக்காரு பாருங்க. துண்டு துண்டு
பொறுத்துங்க ரெண்டு பேருக்கும்.
எங்கடாப்பா
பேஜ் அன்பளிப்பளித்திருக்கிற ஸ்ரீ ஐந்து நோன்பு காளியம்மன் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் வாங்க.
வாங்கப்பா.
போத்துங்க, வாங்க. துண்டை போத்துங்களா?
நீங்கள் கொடுத்துட்டு
வாப்பா.
நீங்கள் கொடுங்க, பிரிச்சுட்டு நிற்காம அடுத்த ஆள் கொடுங்க.
ஏய் வாங்கடா,
போத்துங்க போத்துங்க, அப்படியே போத்துங்க.
வாடாங்கட்டே.
போத்திடுங்க.
ஆமா ஆமா.
எல்லாரும் நீங்கள் ரெண்டு பேருமே வாங்கி போத்திக்கிட்டு இருக்கா, அடுத்த ஆள் கொடுங்க.
நான் தான் எல்லாரும் கூப்பிட
நீங்கள் சும்மா இருங்க, கொடுத்தேன்னா ஒருத்தர் வருவாங்க. அடுத்த நாள்
அவ்வளவுதானே?
வானகாரர்களுக்கு போடுங்கப்பா, வானகாரர்களுக்கு.
வானக்காரலுக்கு வானக்காரலுக்கு போட்டுவிடுங்க.
இந்த கூப்பிடுறேன், இந்த கூப்பிடுறேன்.
இப்படி வந்துடுங்க.
ஆ ஓகே.
வானக்காரன் அவருக்கு ஒண்ணு கொடுத்துங்க, அவருக்கு ஒண்ணு போறதுங்க.
இந்த மாமா போத்திடுங்க.
நீங்கள் பூசாரி பூசாரி போங்க.
வாங்க பூசாரி ஐயா வாங்க.
மாமா நீங்கள் போத்திடுங்க. இங்கே கொடுங்கப்பா. அப்பா
பூசாரி கொடுங்க.
இங்க போறதுங்கண்ணே.
இழுத்துங்க
போடு போடுங்க.
துண்டு எடுங்கப்பா, துண்டு எடுங்கப்பா.
போத்துவாங்க.
துண்டு ரெடியாக இருக்கு. பூசாரி பூசாரி.
நிருபர் அண்ணே வாங்க. மூணு ஆம் தான் அண்ணனுக்கு ஒண்ணு, ஸ்டூடியோ ரெண்டு. எங்க கூட்ட போய் ஓடிட்டானடா.
போ.
வா பிரகாஷ். காவல் நிலைய சக காவலர்களையும் ஆலயத்திற்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். பொன்னாடி அவ்வளவுதான்.
அவருக்கு நீங்கள் போத்துடுங்க. நீங்கள் போத்துடுங்க. ஆ அது கொடுங்க.
சார்.